அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள் நண்பர்களே. விரதம் அப்படின்னு சொன்னாலே எல்லாத்து மனசுலையும் உடனே வர்றது இந்த கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது வரும், நவராத்திரி விரதம் அப்படிங்கிறது வரும், அதே போல சிவராத்திரி விரதம் அப்படிங்கிறது வரும். இந்த மாதிரி ஒவ்வொருவருக்கும் இஷ்ட தெய்வங்கள் இருப்பார்கள். அவர்களுக்கான விரத நாட்கள் வந்து கண்டிப்பா ஞாபகத்துக்கு வரும். இதுல எந்த விரத நாள் சிறப்பு அப்படின்னு சொன்னா எல்லா விரத நாளுமே சிறப்பு. நமது உடல் நலனை கருத்தில் கொண்டுதான் நம்ம முன்னோர்கள் வந்து இந்த விரதங்களை வந்து வகுத்து வைத்துள்ளார்கள். ஒவ்வொரு விரதத்திற்கும் ஒவ்வொரு பலன்கள் சொல்லப்படும். அந்த வகையில பாத்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது ரொம்ப ஆற்றல் வாய்ந்ததா குறிப்பிடப்படக்கூடியது. ஒரு மனிதனின் அடிப்படை தேவைகள் என்ன இருந்தாலும் தனது சந்ததி அப்படிங்கிற ஒரு விஷயத்த எப்போதுமே ஒரு மனித குலம் எதிர்பார்க்கும். அந்த குழந்தைகள் அப்படிங்கிறது. ஒருவேளை குழந்தை பேரு தள்ளி போகிறது அப்படிங்கும் போது இந்த கந்த சஷ்டி விரதத்துல முருகப்பெருமான மனதார நினைத்து வழிபாடு செய்து விரதம் இருக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்துல கண்டிப்பா அந்த தம்பதியர்களுக்கு அந்த குழந்தை வரத்தை வந்து முருகப்பெருமான் அருள்வார் அப்படிங்கிறது அசைக்க முடியாத நம்பிக்கை. இன்றளவும் நிறைய பேர் வாழ்க்கையில அந்த அற்புதங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. இந்த தருணத்துல அந்த விரதத்தை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம், யாரெல்லாம் இருக்கிறத தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த விரதம் வந்து ரொம்ப கடுமையான விரதமா கடைபிடிப்பவர்கள் உண்டு. மிளகு விரதம் அப்படிங்கிறது தான் ரொம்ப உச்சபட்சமா சொல்லுவாங்க. முதல் நாள் ஒரு மிளகு, இரண்டாவது நாள் இரண்டு மிளகு அப்படிங்கிற விதத்துல பாத்தீங்கன்னா ஆறாவது நாள் ஆறு மிளகு எடுத்து அந்த விரதத்தை வந்து கடைபிடிப்பாங்க. அது ரொம்ப உச்சபட்சமா சொல்றது. அடுத்தது இளநீர் விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. பால் மட்டும் எடுத்துக்குவாங்க, பழ ஆகாரங்கள் மட்டும் எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி தங்கள் உடல் நலனுக்கு தகுந்தாற் போல அந்த விரத முறைகளை வந்து கடைபிடிப்பார்கள். நல்லா தெரிஞ்சுக்கணும். அதுக்கிட்ட தண்ணியே குடிக்காம இருக்கணுமா அப்படின்னா கிடையாது. எப்பவுமே தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத நினைச்சுக்கோங்க. ஏன்னா புதிதாக விரதம் இருக்கிறீர்கள் அப்படிங்கும் போது திடீர்னு வந்துட்டு அந்த நீர் பற்றாக்குறை இருக்கு இல்லையா, ஆஹ் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா ரொம்ப ஒரு மாதிரி உடம்பு இதாயிடும். அதனால தண்ணீர் குடிச்சுக்கிட்டே இருக்கலாம், தப்பே கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அப்ப இந்த விரதத்துல நமக்கு எது உகந்தது அப்படிங்கிறது பார்த்து எடுத்துக்கணும். இப்ப யார் இருப்பாங்க அப்படின்னா குழந்தை பேருக்காக இந்த விரதத்தை கடைபிடிப்பவர்கள் உண்டு. அதே போல தனது வாழ்க்கையிலே சந்தர்ப்பங்கள், அதாவது வெற்றிக்கான சந்தர்ப்பங்களே கண்ணில் தென்படலை, நானும் எவ்வளவோ முயற்சி பண்றேன், எனக்கு தொழில் சரியா அமையல, வேலையில வந்துட்டு முறையான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல, வீடு சரியா அமையல, வீட்டு மனையில பிரச்சனை இருக்கு, இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அதனை குறித்து இந்த கந்த சஷ்டி விரதத்தில் வந்து விரதம் இருப்பார்கள். மனதார இருக்க வேண்டும் விரதத்தை. தெளிவா தெரிஞ்சுக்கோங்க. இப்போ உபவாசம் அப்படின்னா காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு நெத்தி நிறைய விபூதி அணிச்சு இந்த இறைவனோட மந்திரத்தை சொல்லி விரதத்தை ஆரம்பிச்சிடணும். வீட்டுல வந்துட்டு முருகப்பெருமானோட படம் இருந்தாலும் சரி, விக்கிரகம் இருந்தாலும் சரி, ஒரு விளக்கு ஏத்தி வச்சுட்டு அந்த விரதத்தை ஆரம்பிச்சிடணும்.
இப்ப வீட்டிலே இருக்கீங்க அப்படின்னாலும் சரி, அல்லது கோவில்ல இருந்து விரதம் இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, அதிகமா பேசக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும், அதிகமா பேசுவதை தவிர்த்து விடுங்கள். மந்திரங்கள் சொல்வது கூட மனதிலே மந்திர ஜபம் செய்யறது உத்தமம். ஏன்னா கடுமையான விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அதனால ஆற்றல் செலவழியும். ஆறு நாள் விரதம் ரொம்ப ஒரு மாதிரி ஆஹ் இறைவனே உங்களுக்குள் இறங்கி உங்களை ஆசுவாசப்படுத்தக்கூடிய நாட்களாக அது இருக்கும் அப்படின்னா அதுல மாற்றுக்கருத்துல. அப்ப அவருடைய குரலை நீங்கள் கேட்க வேண்டும் அப்படின்னா அமைதியா தான் இருக்கணும். அப்ப அந்த அமைதி அப்படிங்கிற ஒரு விஷயம் உடலையும் உயிரையும் உணரச் செய்யும். ரெண்டும் எப்படி கலந்திருக்கு அப்படிங்கிறத உணரச் செய்யும். அந்த தாற்பயத்தின் அடிப்படையிலே நம்முள் இருக்கின்ற அந்த இறைவனை உணர்ந்து கொள்ளக்கூடிய அற்புதமான அந்த நேரம் அப்படிங்கறது அந்த கந்த கந்த சஷ்டி விரத நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதனால பேச வேண்டாம் அதிகமா. நீங்க அமைதியா இருந்து மனதுக்குள்ள இறைவனுடைய திருநாமத்தை ஜபித்து மாலை நேரத்துல ஆலயத்துக்கு போய் முருகப்பெருமான தினமும் தரிசிக்கலாம். ரொம்ப அற்புதமா இருக்கும். ஆறாவது நாள் சூரசம்ஹாரம் நிகழும். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அந்த விரதத்தை வந்து அன்று இரவே நிறைவு செய்துக்குவாங்க. இருந்தாலும் அந்த உபவாசம் அடுத்த நாள் காலையில வரலும் தொடரும். திருக்கல்யாண வைபவம் இருக்கும் இல்லையா, அந்த நாள் வரையிலும் அது தொடரும். அந்த நாள்ல முருகப்பெருமானை வந்துட்டு தரிசனம் செய்த பிறகு தன்னுடைய தங்களுடைய விரதத்தை முழுமையாக நிறைவு செய்து கொள்வார்கள் அந்த விரதம் இருக்கக்கூடிய அடியார் பெருமக்கள். அப்ப என்ன பலன் கிடைக்கும்? ஏற்கனவே சொன்ன மாதிரி நீங்க இன்ன பலன் அப்படின்லாம் வேண்டாம். மனசுல இதுதான் வேணும் முருகா அப்படின்னு மட்டும் சங்கல்பம் எடுத்துக்கிட்டு நீங்க என்ன பண்ணலாம், விரதத்தை மேற்கொள்ளலாம். கண்டிப்பா அவர் நிறைவேற்றி வைப்பார். சில பேர் சொல்வதுண்டு, நாங்களும் ஆறு வருஷம் ஏழு வருஷம் வந்துட்டு விரதம் இருந்திருக்கோம், இன்னும் வந்து குழந்தை பேரு கிடைக்கல அப்படின்னு ஒரு சிலர் சொல்வது உண்டு. மற்றபடி வந்து இந்த கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடித்த அனைவருக்கும் அந்த குழந்தை வரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்கும். ஒரே விஷயம்தான் அவர்களுக்கு தெளிவா சொல்லிக் கொள்ள வேண்டியது, உங்கள் விரதம் உண்மையானது, அதுல மாற்று கருத்தை கொள்ள வேண்டாம், மாற்று கருத்தை கொள்ள வேண்டாம். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துல குழந்தை வரம் கிடைச்சிரும் அப்படின்னாங்க, ஆனா கிடைக்கல அப்படின்னா ஒரு உண்மையை உணர்ந்து கொள்ளுங்கள். இப்ப உங்களுக்கு ஒரு உத்தமமான குழந்தை வேண்டும். எப்படி உத்தமமான குழந்தை, தெய்வ அருள் படைத்த குழந்தை உங்களுக்கு வேண்டும் அப்படிங்கிற அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குன்னா, நீங்க எதை நம்பினாலும் ஒரு விஷயம் இருக்கு. அந்த குழந்தை, அந்த அவ்வளவு ஆற்றல் வாய்ந்த குழந்தை இந்த பூமிக்கு வர வேண்டும், இந்த நேரத்தில் வர வேண்டும் என்று இருக்குது, அதுவும் உங்கள் மூலமாக அப்படின்னு இருந்ததுன்னா அதை மாற்றுவதற்கு இங்கே யாருமே கிடையாது. அந்த வரத்தை முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்கிறார் அப்படிங்கிற பட்சத்துல சில பேர் மூணு வருடம் நாலு வருடம் கந்தசஷ்டி விரதத்தை அந்த தொடர்ந்து இருக்க வேண்டிய அந்த அவசியமும் அவ்விடத்துல இருக்கும். உங்கள் உடல் அதற்கு தகுந்தாற் போல தயாராக வேண்டும். ஒரு அற்புதமான குழந்தையை தாங்குவதற்கு உங்கள் உடல் தயாராக வேண்டும். அதுல உள்ள சூக்ஷமம் அதுதான். அப்ப சில பேருக்கு நாலு வருஷம் அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் இருக்கும். அந்த குழந்தை மிகவும் ஞானம் படைத்தவர்களாக இருக்கும் இருப்பார்கள்.
ரொம்ப ஆற்றல் படைத்த குழந்தைகளாக இருப்பார்கள். அப்ப அதுக்கான காலம் அப்படிங்கிறது இந்த ஒரு நாலு வருடம் அப்படிங்கிறது இருக்கும். நம்ம கந்த சஷ்டின்ற அந்த ஆறு நாள் மட்டும் விரதம் இல்லாம மாதம் மாதம் வருகின்ற சஷ்டி விரதத்தையும் அன்று ஒரு நாள் நீங்க இருக்கீங்க அப்படின்னா அந்த உடல் அந்த அளவுக்கு தூய்மையாகும். ஏன்னா ஒரு தெய்வத்தினுடைய அருளை பெற்ற குழந்தையை சுமப்பது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் அல்ல. அதற்கு தகுந்தாற்போல் உங்கள் உடம்பு மாற வேண்டும். அதற்கான காலகட்டம் தான் அது அப்படிங்கிறத தெளிவா தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பா முருகப்பெருமானை நம்பி குழந்தை வராமல் குழந்தை வரம் இல்லாமல் போகுமா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. அவர் கருணையாளர், கண்டிப்பா அதை முடித்து தருவார் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. சரி, யார் இருக்கலாம் யார் இருக்க வேண்டாம் அப்படின்னா அப்படியெல்லாம் சொல்வதற்கு இங்கு யாரும் இல்லை. இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை மனசுல வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப வயதானவர்கள் கூட இருப்பாங்க கடுமையான விரதத்தை. ஆனா இன்னைக்கு இருக்க சூழ்நிலையில ஒருத்தருக்கு வந்துட்டு சுகர் அதிகமா இருக்கு, பிரஷர் அதிகமா இருக்கு அப்படிங்கும் போது அவங்க இந்த விரதத்தை முழுமையா எடுக்கணும் அப்படின்னா அவங்க உடல் அவங்களுக்கு முதல்ல ஒத்துழைக்கணும். அது இல்லாம இந்த விரதத்தை கடைபிடிக்கும் போது நம்ம உடல் அதற்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னா அது ரொம்ப கடினமான சூழ்நிலை ஆயிடும். அப்ப நம்ம உடல் எவ்வாறு இருக்கிறதோ, வயதானவர்களா இருந்தாலும் சரி குழந்தைகளா இருந்தாலும் சரி, உடல் நமக்கு ஒத்துழைக்கவில்லை அப்படின்னா அத்தனை நாளும் விரதம் இருக்கணும்னு அவசியம் இல்லை. சூரசம்ஹாரத்தன்னைக்கு ஒரு நாள் முழுமையா விரதம் இருந்தா போதும். மற்ற நாள்ல வந்து நீங்க காலையில குளிச்சுட்டு நீங்க முருகப்பெருமானை வழிபட்டு இயல்பான வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா கடைசி ஒரு நாள் மட்டும் விரதம் இருந்துக்கலாம். அதை ஞாபகம் வச்சுக்கலாம். சின்ன குழந்தைங்க, ரொம்ப சின்ன குழந்தைங்க, சில குழந்தைங்கள்லாம் அஞ்சாறு வயசு குழந்தைங்களே விரதம் இருப்பாங்க. ஆனா சில பேர் ரொம்ப அடிக்கடி வந்துட்டு துவண்டு போயிடுவாங்க. அப்படிப்பட்டவர்கள் வந்துட்டு அந்த ஒரு நாள் மட்டும் நம்ம விரதம் இருந்துக்கலாம். அப்படி ஆறு நாளும் இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப கட்டாயம் இல்லை அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க. இன்னும் சில பேர் கேட்பதுண்டு, எனது மகளுக்கு குழந்தை பேர் வேண்டும், எனது மகனுக்கு குழந்தை பேர் வேண்டும், நான் இருக்கலாமா அப்படின்ட்டு. எப்பவுமே இந்த உடல் சுத்தம் அப்படிங்கிறது ஏற்படும் பொழுது அந்த அகப்பையில் வரும் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துடைய தாற்பயம். அப்ப குறிப்பிட்டு யாருக்கு அந்த வரம் வேண்டுமோ அவர்களும் இருக்க வேண்டும். அவர்களுக்கு கூடுதலாக நம்முடைய வேண்டுதல் வைப்போம் இல்லையா, என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் குழந்தைங்க நல்லா இருக்கணும்ட்டு அந்த வேண்டுதல் அவர்களை போய் சேரும். அவர்களும் அதற்கு தயாராக வேண்டும். அப்ப அவங்களுமே முடிஞ்ச அளவுக்கு ஆறு நாள் இல்லைனாலும் அந்த ஒரு நாள்னாச்சும் விரதம் இருக்கணும். நீங்க அவர்கள் சார்பாக அவர்களுக்காக வேண்டுதலை நாம் வைக்கலாம். அந்த உடல் தூய்மை அவர்களுக்கு ஏற்பட வேண்டும் ஒண்ணு. இன்னொன்னு, அவர்கள் சார்பாக அவர்களுக்கான வேண்டுதலாக இது அமையலாமே தவிர அந்த விரதம் அவர்களுக்கானதாக இருக்குமா அப்படின்னா அவர்களும் இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. உங்க வேண்டுதல் போய் சேரும். ஆனா சஷ்டி விரதம் அவர்கள் இருக்க வேண்டும். உடலில் இருக்கின்ற சில பிரச்சனைகள் நீங்கி அதன் மூலமாக அவர்கள் அந்த குழந்தை வரத்தை பெறுவதற்கு தயாராவார்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கக்கூடிய பெரிய விஷயம்.
அதே போல ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்துல இந்த விரதத்தை முடிஞ்சளவு ஒரு கட்டுப்பாடுடன் நீங்கள் செயலாற்றிக் கொள்ளலாம். முழுமையாக தவிர்க்கணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முருகப்பெருமானுடைய அருள் நீங்க விரதம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உங்களுடைய அன்பான பக்தியின் காரணமாக உங்களுக்கு வந்தடையும். அதுல மாற்றுக்கருத்தே இல்லை. தெளிவா தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் காட்டுகின்ற உண்மையான பக்திக்கு முன்னாடி எந்த ஒரு விஷயமும் நிற்கவே முடியாது. விரதமாவது அல்லது பூஜை புனஸ்காரங்களாவது எதுவுமே நிற்க முடியாது. அன்பின் வடிவாக நீங்கள் முருகப்பெருமானை பார்த்தால் முருகா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை போதும், அவர் உங்களுக்காக இறங்கி ஓடி வந்து விடுவார். அதுல நீங்க எந்த சந்தேகமும் கொள்ள வேண்டாம். மாறாக நான் உடலை வருத்தி கொண்டு இருந்தாக வேண்டும் அப்படிங்கிற கட்டாயம் இருக்கா அப்படின்னு கேட்டா, உடல் நலம் சரியில்லாதப்ப நீங்க அந்த உடலை வருத்தி கொள்ள அவசியம் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இப்ப அடியேன்னு சொல்வது வந்து இன்னாரெல்லாம் இருக்க வேண்டாம் இல்லை, உடல் நலனை கருத்தில் கொண்டு மருத்துவரின் அறிவுரைப்படி அல்லது உங்க வீட்டுல இருக்கவங்களோட அறிவுரைப்படி நீங்க அந்த விரதத்தை சரியான விகிதத்துல அல்லது சரியான முறையில நீங்க மேற்கொள்ளுங்க. ஆறு நாளுமே கடுமையான விரதத்திற்கு போகணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை அப்படிங்கறது அடியேனுடைய கருத்து. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த வருடம் கந்த சஷ்டி விரதம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை ஆரம்பிக்குது. அதே போல அடுத்த திங்கட்கிழமை அன்னைக்கு சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது இருக்கும். தவறாம விரதம் இருப்பவர்கள் இருந்து முருகப்பெருமானுடைய அருளை பெறுங்கள் அப்படின்ட்டு தான் அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.